அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போயிட்டு இருக்கு?
அண்ணா இன்னைக்கு குட்டி ரொம்ப கம்மியாக தான் கொண்டு வந்தாங்கண்ணா.
கம்மியா தான் கொண்டாந்துருக்கீங்க.
கம்மியாக தான் கொண்டு வந்தோம்.
சரி சரிங்க. இது என்ன ரகத்துல சேர்ண்ணா?
இது ஜமுனாபாரி ஒரிஜினல்ண்ணா.
ஒரிஜினல். ஒரிஜினல் எப்படி கன்ஃபார்ம் பண்றீங்க?
ஒரிஜினல் ஜமுனா. இதை பாருங்க, பார்த்தாலே தெரியும் பாருங்க. வெள்ளிக்கண்ணு, கீழ்த்தாடை, பேரட் நோஸு,
பாரத் நோசோடு இருக்கு.
குட்டி அருமையான குட்டி, ஒரிஜினல் ஒரிஜினல் ஜமுனாபாரி.
ஒரிஜினல் ஜமுனாபாரி. கெடா குட்டிங்களா?
ஜமுனா கிடாய்ங்கண்ணா.
கெடா குட்டி.
Welcome to Tamil Singam channel.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 7500 சொன்னேன், 7200 கொடுத்துருக்கு.
7200க்கு முடிச்சாச்சு.
7200
வாங்கினதுங்க
வாங்கின சேலத்துக்காரர் வாங்கியிருக்காரு.
சேலத்துல இருந்து வந்து வாங்கியிருக்காங்களா? சரி சரிங்க.
சேலத்துலேருந்து வாங்கியிருக்காரு.
இது வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்குண்ணா?
ஆனால் இது உயிரோட ஒரு 15 கிலோ வரும்.
15 கிலோ வரும்.
15 கிலோ பக்கம் வரும் உயிரோட.
சரி சரி. எத்தனை நாளான குட்டிங்க?
ஆனால் இது ஒரு 2.5 மாதத்து குட்டிண்ணா.
2.5 மாசம் குட்டி, மேய்ச்சல் தரத்தோட இருக்கு.
ஆமாம், தொப்புள் கூடிய உழுவுல நின்னா கொட்டி பாருங்க,
என்னங்க சொல்றீங்க? தொப்புள் கொடியே உழுகலையே.
பாருங்க உள்ள தெரியுது பாருங்க, காஞ்சிருக்கு பாருங்க தொப்புள் கொடி.
ஆமா. சரி சரி. இது என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
7200 கொடுத்துருக்குண்ணா. ஆமாம், நில்றா நில்றா.
7200க்கு முடிச்சிருக்கு. சரி ஓகேண்ணா. இவர் தான் வாங்கியிருக்காருங்களா?
ஆனா இவர் தானே வாங்கியிருக்காரு.
ஜி வணக்கம்.
வணக்கம் ஜி.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க?
சேலம் சொல்கிறேன்.
சேலத்துல இருந்து. ஏற்கனவே 2 வாரத்துக்கு முன்னாடி ஜமுனாபாரி குட்டி வாங்கினீங்க.
ஆமாம், அது நல்லா இருக்கு.
அந்த குட்டி எப்படி இருக்குங்க? நல்லா இருக்கு. சரி சரிங்க. என்ன ரேட்டு சொல்லி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க?
7500 சொன்னாருங்க, 7200.
7200க்கு முடிச்சிருக்கீங்க. சரி ஓகே. சரிங்க ஜி. அப்படியே மரக்கன்று என்ன கன்று கொடுக்குறீங்க?
மரக்கண்ணு அவங்க என்ன கேட்டாலும் கொடுக்கலாம். இப்போ கொண்டு வந்துக்கிறத வந்து என்ன மரக்கண்ணு கேட்டாலும் கொடுக்கலாம், எவ்வளோ வேணாலும் கொடுக்கலாம்.
என்ன கேட்டாலும் கொடுக்கலாம். சரி சரி ஓகேண்ணா.
அதை வளையல் விட்டு.
என்ன மரம்ண்ணா கொடுக்குறீங்க?
அண்ணா பிலா மரம், மஞ்சக்கடம்பு, பெரிய நெல்லிக்காய் மரம்,
பெரிய நெல்லிக்காய். மொத்தம் 3 கண்ணுங்களா அவருக்கு?
3 கன்று இன்னும் வேணாலும் இப்போ கொடுக்கலாம், வேணாலும் கொடுக்கலாம்.
என்ன வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். சரி ஓகேண்ணா. இவருக்கு என்ன கண்ணுண்ணா?
அண்ணா இவருக்கு வந்து இலுப்ப மரம், பிலா மரம், பெரிய நெல்லி, பெரிய நெல்லி 3 கன்று இன்னும் வேணாலும் கேட்டால் கொடுக்கலாங்க, கொடுக்கலாம்.
பெரிய நெல்லிக்காய். இவருக்கு 3 கண்ணு. என்ன வேணும்னாலும் கொடுத்துக்கலாம். சரி சரி ஓகேண்ணா. இப்போ ஜமுனாபாரியில ஒரிஜினல் பிரீடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணலான்னா ஆனால் குட்டி இருக்கும்போது தானே கொடுக்க முடியும்.
குட்டி இருக்கும்போதே கொடுக்க முடியும்.
ஆமாம், நான் வந்து ஒரிஜினல் மட்டும் தான் கொடுப்பேங்க.
சரிங்க.
கொஞ்சம் லேட்டாக எங்கள்கிட்ட குட்டி கிடைக்கணும்னா கொஞ்சம் முன்ன பின்ன ஆகுது. ஆனால் குட்டி தரமான குட்டியை கொடுப்பேன், தரமான குட்டியை கொடுப்பேன்.
தரமான குட்டியே கிடைக்கும். என்னென்ன மாதிரி ரகங்கள் கிடைக்கும்?
எங்கிட்ட வந்து கொடியாடு, ஜமுனாப்பாரி, தலச்சேரி, நாட்டாடு இந்த மாதிரி ரகமெல்லாம் கொடுத்துருக்கோம்.
எல்லாமே கிடைக்கும். சரி ஓகேண்ணா. அப்படியே மீதி இன்னொரு குட்டி இருக்கு, அதையும் பார்த்துடலாங்களா?
பார்த்துடலாம் பார்த்து.
அண்ணா இந்த குட்டி
ஆனால் இது தலைச்சேரிண்ணா, கெடா குட்டிண்ணா, கெடா குட்டி.
தலைச்சேரி கெடா குட்டி, கண்ணு வெள்ளி கண்ணோடு இருக்குங்களா?
வெள்ளிக்கிழமை ஒரிஜினல் தலைச்சேரி குட்டி, ஒரிஜினல் தலைச்சேரி.
ஒரிஜினல் தலைச்சேரி. என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது 6 ரூபா சொல்லுதுண்ணா, 6 ரூபா சொல்லுது.
6 ரூபா சொல்றீங்க. எத்தனை நாளான குட்டினா?
அண்ணா இது ஒரு 3 மாதம், 3ல 3.5 மாதத்துக்குள்ளண்ணா, 3.5 மாதத்துக்குள்ள
3 to 3.5 மாசம். என்ன ரேட்னா ஃபைனல் முடிக்கலாங்க?
ஒரு 5.5னா கொடுத்துடலாம், 5,500னா கொடுத்துடலாம்.
5500னா முடிக்கலாம்.
கெடா குட்டி, கருப்பு குட்டி.
கெடா குட்டி. சரி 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 ஓகேண்ணா.
அண்ணா இன்னைக்கு வந்து மரக்கன்று கொடுத்துருக்கீங்க.
ஆமாண்ணா, மரக்கன்று கொடுத்துருக்கேன்.
என்னென்ன கன்று கொடுத்துருக்கீங்கண்ணா?
அண்ணா ரெண்டு பிலா மரம் கொடுத்துருக்குண்ணா.
விழாமுரம்.
பிலா மரம்.
இவர் என்ன குட்டி வாங்கியிருக்காரு இன்னைக்கு?
அண்ணா குட்டி வாங்கலைங்கண்ணா. அண்ணன் நேற்றுக்கு ஃபோன் பண்ணாரு, மரக்கன்று வேணும்னு. அப்புறம் அவருக்காக தனியாக எடுத்து வச்சு
இப்போ குட்டி வாங்கினாலும் வாங்காட்டியும் மரக்கன்று வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணலாமா?
கான்டாக்ட் பண்ணலாம், கொடுப்போம்.
கான்டாக்ட் பண்ணிக்கலாம்.
கான்டாக்ட் பண்ணலாம்.
சரி சரிங்க,
மரக்கன்று வேணா யார் வேணாலும் ஃபோன் பண்ணி கேட்டால் மரக்கன்று கொடுப்போங்க, கண்டிப்பாக கொடுப்போங்க.
கொடுத்துருவீங்க. சரி ஓகேண்ணா. அப்படியே அவர்கிட்ட கொஞ்சம் போனை கொடுங்க. சரி மைக்கை கொடுங்க, மாத்தி சொல்லிட்டேன். ஜி வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே 2 வாரத்துக்கு முன்னாடி வந்து மரக்கன்று வாங்கினீங்க. கண்ணு எப்படி இருக்குங்க இப்போ?
அது வச்சிருக்கிறேங்கண்ணா, தேக்கு மரங்கண்ணா. இப்போ பலா மரம் கேட்டிருந்தேன் அண்ணங்கிட்ட, கொடுத்த பழம் வைக்கலான்ட்டு.
சரி சரிங்க. சரி ஓகே. அவர் வந்து சந்தையில எல்லாத்துக்குமே வந்து கண்ணு ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்கிறாரு.
ஆமா,
அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுமா?
இல்ல எனக்கு அதிசயமா இருந்துச்சு. நான் நர்சரியில தான் வாங்கிட்டு இருப்பேன்.
சரிங்க.
சரி அண்ணா இலவசமா கொடுக்குறாருங்காட்டி கேட்டா தரேன்னாரு, தான் வந்து வாங்கிட்டு போறேன்.
சரி சரி. அப்படியே உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாலும் அப்படியே சஜஷன் பண்ணிருங்க. தேவைப்படுறவங்க வந்து வாங்கிக்கிட்டும் இயற்கை வளத்தை மீட்டெடுக்க நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும்.
கண்டிப்பா.
சரி ஓகேம்மா, ரொம்ப நன்றி.
நன்றி.
நீங்க எங்கிருந்து வர்றீங்கன்னு சொல்லிருங்க.
நான் வெல்ற வழியில இருந்து வரேன்.
வெல்றவெளி. சரி ஓகே. ஐயா வணக்கம்.
வணக்கம் சார்.
நீங்க எங்கிருந்து வர்றீங்க ஐயா?
ஊத்துக்குளியிலிருந்து வரேங்க.
ஊத்துக்குளியில இருந்து. இப்போ வந்து கண்ணு 2 வாங்கிருக்கீங்க, எலுமிச்சை கண்ணு.
ஆமாங்க,
எப்படிங்க அண்ணங்கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி மரக்கண்ணு இது வாங்கிருக்கீங்களா?
இன்னைக்கு தான் சந்தைக்கே வந்தேன், குட்டி வாங்கலான்ட்டு.
இன்னைக்கே சந்தைக்கு வர்றீங்க. சரிங்க.
ரெண்டாவது பலா மரம் வைக்கலான்னு தான் ஆசை.
சரி சரிங்க.
நான் பக்கத்தோட்டத்தில் ஒரு இருக்குது பலா மரம், காய் சொப்பி கிடக்குது, கொட்டையே சிறுசத்தான் இருக்கு.
ஆ சரிங்க.
ஆனால் டேஸ்ட் அருமையாக இருக்கு.
ஆ
நேற்றுக்கு அந்த பையன் ஒரு காய் கொடுத்தான், அரிஞ்சு சாப்பிட்டேன்.
சரிங்க.
அதனால ரெண்டு பலா மரம் வாங்கலாம்னு கேட்டேன்.
சரி சரிங்க.
அவர்கிட்ட இல்லைங்கிற தற்சமயம்.
இப்பதான் ஒருத்தர் புக்கிங் பண்ணி வாங்கிட்டு போயிட்டாரு.
புக்கிங் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டிருந்தாரு, அவருக்காக கொண்டு வந்து
ஆமாம், சரி வந்ததுக்கு எலுமிச்சங்கன்னாவது ரெண்டு வாங்கிக்கலாம் அவர்கிட்ட, ஒட்டுறாங்க அப்படிங்கிறாரு.
சரி சரிங்க. இப்போ வந்து அவர் வந்து சந்தையில எல்லாத்துக்குமே மரக்கன்று ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காரு. அதை பத்தி உங்க கருத்து சொல்ல முடியுங்களா?
சரி, அது நல்ல விசேஷம், அது ஒன்றும் தப்பு கிடையாது.
ஆ சரிங்க.
வீட்டுக்கு ரெண்டு மரம் வளர்த்தலாம், வீட்டடி வைக்கிறது நல்லது.
ஆ சரிங்க.
இயற்கை மரம் வளர்ப்புறது நல்லது தானே.
நல்லதாங்க நல்லதாங்க. இயற்கையா பார்த்தா இது கெடுதல இருந்து தவிர்க்க முடியும்.
அது நல்லா விசேஷம் இவர் பண்றது நல்லா ஒரு
சரி சரி சரி.
இயற்கை இது அவருக்கு ஒரு பாராட்டு தெரிவிக்கலாம்.
நீங்க எப்படி விவசாயிங்களா?
விவசாயி தானே.
விவசாயி தான்.
ஆமாம்
அப்ப உங்களை மாதிரி ஆளுங்க வாழ்த்துறதே பெரிய விஷயம் தான்.
ஆமாம்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேருங்க?
கோதண்டபாணி.
கோதண்டபாணி.
ம்,
கண்டிப்பா அடுத்த தடவை அவர் வரும்போது பலா மரக்கன்று கொண்டாந்து கொடுத்துருங்க.
உறுதியாக தருவோங்க.
உறுதியா தருவீங்க. வேற மரக்கன்று வேணாலும் சொல்லிக்கங்க, வேணுங்கிறது இருந்தா ட்ரை பண்ணி வாங்கிட்டு வந்துருவாரு.
பலாமரம் வேணுங்க.
பலா மரம் தான் வேணும்.
கொய்யா செடி ரெண்டு நல்ல பெருசா நல்லா டேஸ்டான.
கரெக்ட்.
சரி ஓகேண்ணா.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனல்ல வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.